யாரு?
செத்தொழிந்தான், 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 செத்தொழிந்தான். E V K S Elangovan செத்தொழிந்தான். மங்கள ஓசை, மங்கள ஓசை.
இந்த ஒட்டுமொத்த ஸ்ரீலங்கா இப்ப க- அண்மையில் நடந்த போர் இருக்குல்ல, அந்த போருக்கு இந்தியா எவ்வளவு பெரிய பங்களிப்பு தன்னுடைய ஆ, உதவிகளை செய்தது. அதே தமிழர்கள் மீது தமிழ்
இந்த நீங்க நீங்க முதல்ல ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த தமிழர்கள் என்பது வேறு, பிரபாகரன் தமிழர்கள் என்பது வேறு. அங்கே தமிழர்கள் தோட்ட தொழிலியாக உயிர் எல்லாருக்கும், ராஜீவ்காந்தியின் உயிரும் ஒன்றுதான்.
உயிர் எல்லாம் ஒண்ணுதான் சார்.
நீங்கள் அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உதவியவனுடைய உயிரையே பழிவாங்க துடித்தவனுக்கு நாம் எப்படி புகலிடம் கொடுக்க முடியும்? ஆகவே இந்த நடந்த போரிலே இந்திய அரசாங்கத்துடைய பங்கு எதுவும் இருப்பதாக நான் கருதவில்லை, கண்டிப்பாக கிடையாது. அது ஸ்ரீலங்காவிலே பிரபாகரனுடைய ஆட்களுக்கும் அரசாங்கத்திற்கும் நடந்த போர். அந்த போரிலே, போர் என்று கூட சொல்ல முடியாது, அது ஒரு தெருச்சண்டை ஆட்டம் நடந்தது. அந்த சண்டையிலே அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். பிரபாகரன் உயிரிழந்தார்.
அந்த போர்ல வந்து அப்பாவி தமிழர்கள் கொல்லப்படவே இல்லை அப்படின்றது
கொல்லப்பட்டார்கள். அப்பாவி தமிழர்கள் மட்டுமல்ல, தமிழர்களுடைய குழந்தைகளும் கொல்லப்பட்டார்கள், பெண்களும் கொல்லப்பட்டார்கள்.
இதையெல்லாம் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்திய அரசு எந்த கண்டனத்தையும் தெரிவிக்காம இருந்ததுல்ல.
எப்படி இல்ல எப்படி என்று இல்ல இல்ல நான் நான் முடிச்சிட முடிச்சிடறது கேளுங்க. எப்போது கொல்லப்பட்டார்கள் என்றால், அப்பாவி தமிழ் மக்களையும் அப்பாவி தமிழ் மக்களுடைய குழந்தைகளையும் தங்களுக்கு கேடயமாக விடுதலை புலிகள் உபயோகப்படுத்த போது அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதுதான் உண்மையே தவிர
இல்ல, அப்படி மனித கேடயங்கள் எதுவும் பயன்படுத்தப்படவே இல்லை அப்படின்றது அ, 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 முக்கியமான உலக நாடுகள் எல்லாம் சொன்ன பிறகு
இல்லை அது இல்ல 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 மனித கேடயமாக தமிழர்கள் அங்கே விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்டார்கள் என்பது உண்மை. அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. ஆகவே தமிழர்களுடைய நலனில் நாங்கள் அக்கறை உள்ளவர்கள் தான். இன்றைக்கும் தமிழர்கள் ஸ்ரீலங்காவிலே இருக்கும்போது நல்லவர்களாக, நல்லபடியாக, நல்ல எல்லா விதமான வசதியோடு, எல்லா விதமான உரிமையோடு முதல் தர குடிமகனாக வாழ வேண்டும் என்பதிலே நாங்கள் மிகவும் அக்கறையுள்ளவர்கள். அதற்காக தீவிரவாதிகளுக்கு துணை போக வேண்டும் என்று சொல்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதை முழுக்க முழுக்க ஒரு விடுதலைக்கான ஒரு ஒரு போராட்டமா நீங்க பார்க்கல.
விடுதலையாக நீங்கள் விடுதலை போராட்டம் என்பது சாத்வீக முறையிலே செய்ய முடியும் என்பதை காந்தி ஏற்கனவே நிரூபித்திருக்கின்றார்.
முழுக்க
ஆகவே சாத்வீக முறையில் செய்யப்படுகின்றதான் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியுமே ஒழிய, ஆயுதம் எடுத்து அப்பாவி மக்களை கொள்கின்றவர்கள்.
அதே ஆயுதம் எடுத்து அதே சுபாஷ் சந்திர போஸை.